ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாத ராசி பலன்கள் கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இந்த கன்னி ராசி நேயர்களுக்கு லக்னத்துல கேதுவும், ஆறாம் இடத்துல வக்கரமடைந்த சனியும், ஏழாம் இடத்தில் ராகுவும், எட்டில் சந்திரன் ஆட்சி மூல திரிகோண செவ்வாயும், ஒன்பதில் குருவும், பத்தில் சூரியனும், உடன் அஸ்தமனம் பெற்ற சுக்கிரனும், பதினொன்னாம் இடத்திலே புதனும் இருக்கின்றார்கள். இந்த அடிப்படை பலம் என்பது வந்து ராசி நாயகனான புதன் என்பவன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலே பகையோடு இருந்தாலும் கூட வலுவாக இருக்கின்றார். வீடு கொடுத்தவன் வந்து சந்திரன். அந்த சந்திரன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோண செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால நல்ல வலுவாக அமர்ந்திருக்கின்றார். அதோடு லக்கணத்திலே அமர்ந்த கேது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கின்றார். இவரை வந்து குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய இழிவு செயல்கள் எல்லாமே மறைந்து, யாராரோ என்னென்னமோ பண்ணி வச்சிருந்தாங்க, அதெல்லாம் அந்த இழிவு செயல்களெல்லாம் துடைக்கப்பட்டு இப்பொழுது வெற்றி நடை போடக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் தொட்டது தொலங்கும், விளங்கும், விருத்தியாகும், தொட்டதெல்லாம் லாபமாக முடியக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. அது போக அந்த பத்துக்கு அதிபதியாகிய புதன் பதினொன்னாம் இடத்திலையும் பத்தாம் இடத்திலே சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது வந்து தொழில் வகையில் இருந்து வந்த முடக்கம் விலக்கப்படும். இந்த முடக்கத்திற்கு காரணமாக இருந்த சத்துருக்கள் இந்த இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட பத்தாம் தேதி முதல் பதினஞ்சாம் தேதிக்குள்ளாக உங்களை வந்து சரணடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சூரியன் சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்துல கருப்பன் என்று சொல்லக்கூடிய சனியும், இன்னொரு இருளன் என்று சொல்லக்கூடிய ராகு பத்தாம் இடத்திலும். இந்த ராகு வந்து கேந்திரத்துல இருந்தால் யோகம், சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் கேந்திரத்துல இருந்தால் அது யோகத்தை செய்வார். அதே சூரியன் சுக்கிரனுக்கு கோணத்தில் திரிகோணத்தில் சனி இருந்தால் அது யோகத்தை செய்யும். ஆக இந்த ரெண்டு கருப்பனும் உங்களுக்கு புகுந்து விளையாடப் போகின்றார்கள். இவர்களுடைய வேட்டை ஆரம்பம். இவருடைய வேட்டை ஆரம்பமானதனாலே உங்களை சுற்றி இருந்த வில்லங்கங்கள் மறையும், கெடுதல்கள் மறையும். உங்களை போட்டு துவைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருந்த அத்தனை வஞ்சனைகளையும் துரோகிகளும் இப்பொழுது பந்தாடப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் விளங்குகின்றது.
ஆக தொழில் மூலையில் வியாபார முனையில் இருந்த அத்தனை தடைகளும் விலகி இப்பொழுது உங்களுக்கு சுமூகமான போக்கு காணப்படும். இந்த போக்கு வந்து இனி போக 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 தெளிவடைந்து உயர்வடைந்து மிகவும் உச்சாணி கொம்புல போய் உட்கார வைக்கக்கூடிய ஒரு யோகமாக திகழப் போகின்றது இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம். ஆக உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் பணிச்சிறப்பு உண்டாகும், பணி ப்ரமோஷன் என்பது ஏற்படும், சில பேருக்கு டிரான்ஸ்பர் ஆகவும் செய்யும், சம்பள உயர்வும் கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கின்றது. ஆக இந்த ஜூலை மாதம் என்பது உங்களுக்கு வாழ்க்கையின் துவக்கத்தின் அடிப்படையாக விளங்குகின்றது. அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் பத்தாம் இடத்திலே தொழிலுக்காக விரயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும். அந்த விரயங்கள் இப்பொழுது ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரனோடு சேர்ந்த காரணத்தினால அந்த விரயங்கள் நல்ல விரயங்களாக இப்பொழுது ஏற்பட்டிருக்கும். நீங்கள் செய்த உதவிகள், நீங்கள் செய்த பரோபகாரம் அத்தனையும் இப்பொழுது உங்களுக்கு புண்ணியமாக திரண்டு வந்து செயல் புரியக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆகையினாலே தொழில் முடக்கம் என்பது இல்லை. அதே போல வியாபார முடக்கம் என்பது விலகிவிட்டது. இனி தொழில் வியாபாரத்தில் முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நீங்கள் ஏற்கனவே தொழிலுக்காக வாங்கியிருந்த செலவுகள், செலவு செய்திருந்த செலவுகளெல்லாம் வீண் போகாமல் இப்பொழுது உங்களுக்கு வெற்றிக்கனியை கொடுக்கக்கூடியதாக அமைந்து காணப்படுகின்றது. ரெண்டு ஒன்பது அதிபதியாகிய சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்த போதிலும் கூட அவர் பத்தாம் இடத்துல இருப்பது வந்து அந்த ஸ்தான பலமும் திருப்பலமும் பெறுகின்ற திக்பலமும் பெறுகின்ற காரணத்தினால இந்த யோகம் உங்களுக்கு மிக பிரமாதமாக இந்த மாதத்திலே விளையப் போகின்றது. ஆக கருப்பன் வேட்டையாடத் தொடங்கி விட்டான். இந்த வேட்டையில் உங்களுக்கு தேவையான அத்தனை வெற்றிகளும் வந்து குவிக்கப் போகின்றது. அந்த கயவர்கள், துரோகிகள், விரோதிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அடங்கி ஒடுங்கி விடுவார்கள் என்பது உறுதியாகப்படுகின்றது. மூன்று எட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாயும், இவர் ஒரு எதிரி தான். இந்த எதிரி வந்து ஆட்சி மூல திரிகோணமாக அமர்ந்து சந்திரனோடு சேர்ந்திருக்கின்றார், லாபாதிபதியோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால இவர் வந்து நல்லதைத்தான் செய்வாரே தவிர கெட்டதை செய்ய மாட்டார். இப்பொழுது உங்களுக்கு பங்காளிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகிவிடும். அடுத்தபடியாக நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதியாகிய குரு என்ற கிரகம் வந்து ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்துண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார், உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினாலே அந்த ஏற்கனவே இருந்த பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும். அந்த சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட களங்கம் துடைக்கப்பட்டு அவர்களெல்லாம் சரணாகதி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் தொடங்குகின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இந்த மாதத்திலிருந்தான் உங்களுக்கு வாழ்க்கையின் யோக கட்டம் தொடக்கம் ஆரம்பம் ஆகின்றது. சனி பகவான் வந்து ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி ஆறாம் இடத்துல வக்கரம் அடைந்து ஆட்சி மூல திரிகோணம் ஏறி இருக்கின்ற காரணத்தினால இந்த மாதத்திலிருந்து அவருடைய வேட்டை ஆரம்பம். ஆகையினாலே உங்களை இனிமேல் யாரும் வெற்றி கொள்ள முடியாது, உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்ற ஒரு பதிவு ஏற்பட போகின்றது இந்த ஜூலை மாதத்தில். நாலு ஏழுக்கு உடையவன் ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்திருப்பது ரொம்ப விசேஷம். அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் இவற்றில் இருந்த சில குறைபாடுகள் எல்லாம் களையப்பட்டு நல்ல யோகமாக திகழக்கூடிய ஒரு பிரகாசமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைய அமையப் போகின்றது. அடுத்தபடியாக ஏழாம் பதி நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும், அது குடும்பத்துல வந்து புகுந்து விளையாடும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் மொத்தத்தில் விலகி நல்ல தாம்பத்திய உறவுகள் மேம்படும். நண்பர்களால் இருந்து வந்த கசப்புகள் விலகும். யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதையும் இந்த மாதத்தில் உணர்ந்து விடுவீர்கள். இதுல களை கலைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நண்பர்களையும் துரோகிகளையும் தூக்கி வெளியே எறியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் விளங்குகின்றது. ஆக அடிப்படையில் நல்ல நண்பர்கள் உங்களை வந்து சேர்வார்கள், கெட்ட நண்பர்கள் ஒதுங்கி விடக்கூடிய ஒரு காலகட்டம், அல்லங்கில் விரட்டி அடிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ஆக குடும்பத்துல வந்து நகை நட்டுகள் சேரும், சொத்து பத்துக்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், மனைவி மூலமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதத்திலே அமைந்திருக்கின்றது. ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி ஆறாம் இடத்திலே வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலே அவர் இப்பொழுது உங்களுக்கு முழுமையாக நூறு பர்சன்ட் வேலை செய்ய தொடங்கிவிட்டார். அந்த சனி வேலை செய்ய தொடங்கிவிட்டால் எந்த கிரகங்களும் குறுக்கிட முடியாது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு ஒரு யோ ஒரு பழமொழி உண்டு. ஆக அந்த பழமொழிக்கேற்ப இந்த மாதத்திலிருந்து சனி உங்களுக்கு சகல நன்மைகளையும் வழங்கப் போகின்றார். அதாவது கருப்பன் வேட்டையாடத் தொடங்கி விட்டான். ஆகையினாலே உங்களுடைய செல்வம் செல்வாக்கு இனி பிரகாசமாக விளங்கும். கெட்டவைகள் விட்டொழிந்து ஓடும், கலித்திரை விலகுகின்றது. ஆகையினாலே இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் ஜூலை பதினஞ்சிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மிக மிக பிரகாசம் பெறப் போகின்றது. குடும்பத்துல வந்து நல்ல பிள்ளைகளால் பெருமைகளும் யோகங்களும் விளங்கும். பிள்ளைகளால் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சில குழந்தைகளுக்கு வந்து சில குடும்பத்துல ரீமேரேஜ், கன்னி ராசியிலே பிறந்த உங்களுடைய பிள்ளைகள்ல ஒருத்தருக்கு வந்து ரீமேரேஜ் ஏற்படக்கூடியதற்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தீங்க. அந்த யோகம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நிறைவேறும். இது போக வரம் தேடுகின்ற கன்னி ராசி ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் உறுதி செய்யப்பட்டு விடும் என்பது மொத்தத்தில் உறுதியாகின்றது. ஆக சுபகாரியங்கள் நடந்தேறும், உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, இவைகள் மூலமாக குடும்பம் கலகலப்பாக விளங்கும், தம்பதியரிடையே ஒற்றுமை மேலோங்கும். அப்படிப்பட்ட ஒரு மாதமாக அருமையாக திகழ்கின்றது. இந்த ஜூலை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நிலவரம் மாறுபட்டு, அதாவது என்னன்னா, இதுவரையிலும் தூங்கிக் கொண்டிருந்தது போல் இருந்த உங்களுக்கு தட்டி எழுப்பி பொற்காசுகளை கொடுத்தால் எப்படி முகம் மலர்ச்சி அடைகின்றீர்களோ அதே போல ஒரு யோகம் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதியிலிருந்து தொடக்கம் ஆரம்பமாகின்றது. ஆகையினாலே இனி வரும் காலம் உங்களுக்குத்தான். நிறைய சொத்து பத்துக்கள் சேர்க்கை சேரக்கூடிய வகையிலே உங்களுடைய யோகம் மிளிரப் போகின்றது. தகுந்த வழியிலே பயன்படுத்தி கொண்டு இந்த யோகங்களை விட்டு விடாமல் நல்லபடியாக இருந்து குடும்பத்தை மேலும் மேலும் சிறப்பிக்க உங்களால் முடியும். தொழில் வணிகத்தில் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் எல்லாம் விலகுகின்றது. ஆகையினாலே உங்களுக்கு நிகராக யாரும் இல்லை என்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்திலிருந்து தொடங்குகின்றது. ஆக தொடர்ந்து இனி உங்களுக்கு யோகத்திற்கு மேல் யோகம் வரப்போகின்றது. நன்றி, வணக்கம்.